நெய்வேலி என்எல்சி சுரங்கத்தில் இளம்பெண் சடலம் மீட்பு. கள்ளக்காதலனை கைது செய்து மந்தாரக்குப்பம் போலீசார் விசாரணை. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நெய்வேலி அருகே வேப்பங்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த பாஸ்கரன், மனைவி பிரபாவதி, வயது 33. இவர்களுக்கு ஒரு மகள் ஒரு மகன் உள்ளனர். பாஸ்கரன் கடந்த ஓராண்டுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் இறந்துள்ளார். இதனால் பிரபாவதி மற்றும் 2 பிள்ளைகளோடு வேப்பங்குறிச்சியில் வசித்து வந்தார். இந்த நிலையில் வடக்கு வெள்ளூர் கிராமத்தைச் சேர்ந்த சந்திரன் மகன் சம்பத், இவர் மனைவியை பிரிந்து தனியாக வசித்து வருகிறார். இந்த நிலையில் பிரபாவதியும் சம்பத்துக்கும் கள்ள தொடர்பு ஏற்பட்டு 2 பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 7ஆம் தேதி பிரபாவதியும் சம்பத்தும் இரவு நெய்வேலி சுரங்கம் ஒன்று அருகே தனிமையில் இருந்துள்ளனர். அப்போது 2 பேருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த சம்பத் பிரபாவதியின் தலையில் சரமாரியாக கட்டையால் தாக்கியுள்ளார். இதில் பிரபாவதி பலத்த காயம் ஏற்பட்டு இறந்துள்ளார். இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் சம்பத் பிரபாவதியின் உடலை சுரங்கத்தில் 70 அடி பள்ளத்தில் தூக்கி போட்டுவிட்டு ஒன்றும் தெரியாது போல் வீட்டிற்கு வந்துள்ளார். இந்த நிலையில் பிரபாவதி கடந்த 2 நாட்களாக காணவில்லை என்று அவர்கள் தாய் தனக்கொடி மந்தாரக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் அவருடைய செல்போன் நம்பரை வைத்து சோதனை செய்ததில் சம்பத்தின் செல்போன் நம்பரை காட்டியுள்ளது. பின்னர் சம்பத்தை பிடித்து விசாரணை செய்ததில் அவர்தான் பிரபாவதியை அடித்து கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டார். அதன் பேரில் சம்பத்தை மந்தாரக்குப்பம் போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கணவனை பிரிந்திருந்த பெண்ணை காதல் வசப்படுத்தி கள்ளக்காதலில் ஈடுபட்டு பெண்ணை அடித்து கொலை செய்த சம்பவம் நெய்வேலி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.